நீங்கள் பதில் காண வேண்டிய கேள்வி: 128 நோட்டு புத்தகங்களை 8 குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுத்தால் ஒவ்வொரு குழந்தைக்கும் எத்தனை நோட்டு புத்தகங்கள் கிடைக்கும்? வகுத்தல் முறையை பயன்படுத்தி இந்த கேள்விக்கு பதில் காண்போம். கேள்வியை முதலில் புரிந்து கொள்வோம். கேள்வியில் என்ன கொடுக்கப்பட்டுள்ளது? 128 நோட்டு புத்தகங்களை 8 குழந்தைகளுக்கு சமமாக பிரிக்க வேண்டும். ஒவ்வொரு குழந்தைக்கும் எத்தனை நோட்டு புத்தகங்கள் கிடைக்கும்? அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? 128ஐ 8ஆல் வகுக்க வேண்டும். 128ஐ 8ஆல் வகுப்பதை எப்படி எழுத வேண்டும்? முதலில் நூறுகள் இடத்திலிருந்து தொடங்குவோம். நூறுகள் இடத்தில் 1 உள்ளது. ஒன்றை 8ஆல் வகுப்போம். ஆனால் 1 என்பது 8ஐ விட குறைவானது. எனவே அது ஒரு முறை கூட வகுப்படாது. அதாவது பூஜ்ஜியத்தால் வகுப்படும். இப்போது அடுத்த இலக்கத்திற்கு செல்வோம். அதாவது 2. அதை ஒன்றுடன் சேர்த்தால் 12 கிடைக்கும். இப்போது 12ஐ 8ஆல் வகுக்க வேண்டும். 8 முறை 1 = 8 மற்றும் 8 முறை 2 = 16 இரண்டும் சமம் என கருதுகிறோம். ஆனால் 16 என்பது 12ஐ விட அதிகம். எனவே வகுக்கும்போது இங்கே ஒன்றையும் 12க்கு கீழே 8ஐயும் எழுதி கழிக்க வேண்டும். அதனை கழித்தால் நமக்கு 4 கிடைக்கும். இப்போது அடுத்த இலக்கம் 8. அதை 4உடன் சேர்த்து 48 ஆக்குவோம். இப்போது 8 முறை 6 என்பது 48. எனவே மேலே 6ஐயும் கீழே 48ஐயும் எழுதி கழிக்க வேண்டும். நமக்கு 0 கிடைக்கிறது. ஆகவே 128ஐ 8ஆல் வகுத்தால் நமக்கு 16 கிடைக்கும். எனவே ஒவ்வொரு குழந்தைக்கும் 16 நோட்டு புத்தகங்கள் கிடைக்கும். இப்போது மற்றொரு கேள்விக்கு பதில் காண்போம். ரூபாய் 208ஐ 4 நபர்களுக்கு சமமாக பிரித்து கொடுத்தால் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பணம் கிடைக்கும்? கேள்வியில் என்ன கொடுக்கப்பட்டுள்ளது? 208 ரூபாய் 4 நபர்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். என்ன நம்மிடம் கேட்கப்பட்டுள்ளது? ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பணம் கிடைக்கும்? அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? 208ஐ 4ஆல் வகுக்க வேண்டும். இப்போது இந்த வகுத்தல் முறையை கவனமாக பார்க்கவும். அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இவ்வாறு நாம் 208ஐ 4ஆல் வகுக்கும்போது நமக்கு 52 கிடைக்கிறது. ஆகவே ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 52 கிடைக்கும். இப்போது வீடியோவை நிறுத்தவும். கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் காணவும்.